ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஒன்னு ராஜாக்கள் எழுதின புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் அறுபதாவது வசனத்தின் பின்பகுதியை வாசிக்கும் போது, நான் கர்த்தருக்கு முன்பாக விண்ணப்பம் பண்ணின இந்த என்னுடைய வார்த்தைகளை இரவும் பகலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் இருப்பதாக என்று சாலமோன் சொல்லுகிறார். நான் கர்த்தருக்கு முன்பாக விண்ணப்பம் பண்ணின என்னுடைய வார்த்தைகள், ஆண்டவருடைய சமூகத்துல நாம் செபித்த ஒவ்வொரு வார்த்தைகளும் இரவும் பகலும் அவருடைய சமூகத்திற்கு முன்பதாக இருக்கிறது என்று வேதத்துல பார்க்கிறோமாம். அவருக்கு முன்பாக நாம் செபிக்கிற செபங்கள் ஒருவேளை அவர் மறந்து விட்டாரோ, என்னை கைவிட்டு விட்டாரோ என்று நாம் நினைக்க தேவையில்லை. உத்தமமாய் நடந்து நாம் செபிக்கும் போது இரவும் பகலும் நம்முடைய வார்த்தைகள் அவருடைய சமூகத்துல இருக்கிறது, அவருடைய சந்நிதியில் இருக்கிறது என்று பார்க்கிறோம். நிச்சயமாய் அப்படி நம்முடைய செபிக்கிற செபங்கள் அவருடைய சந்நிதியில் இருக்குமானால் நிச்சயமாய் அவர் நமக்கு பதிலை தருவார். நிச்சயமாய் ஏற்ற நேரத்தில் அவருடைய சித்தத்தின்படி குறிப்பிட்ட நேரத்தில் நாம் செபிக்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் அவர் ஆம் என்றும் ஆம் என்றும் பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறாம் என்று பார்க்கிறோம். இந்த வசனத்தை சாலமோன் சாலமோன் சொல்லுகிற வசனமாக இது குறிக்கப்படுகிறது. நாம் அவருடைய சமூகத்துல நம்முடைய ஜெபங்கள் இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டுமாய்? நாம் உத்தமமாய் நடக்க வேண்டுமாய். உத்தமமாய் நடந்து, உண்மையாய் நடந்து, அவருக்கு பிரியமாய் நடந்து, அவருடைய வாழ்க்கையில அவருக்கு பிரியமாய் நம்முடைய வாழ்க்கை இருக்கும்போது அவர் நம்முடைய ஜெபங்கள் அவருடைய சமூகத்தில் எட்டுகிறதா இருக்கிறது. இரவும் பகலும் வேதத்துல பார்க்கிறோம், இரவும் பகலும் நம்முடைய ஜெபங்கள் அவருடைய சமூகத்திற்கு முன்பதாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். இந்த நாளில கூட என்னுடைய ஜெபத்திற்கு பதில் வரவில்லையே, அநேக நாட்களாய் நெடுநாட்களாய் நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன், நெடுநாட்களாய் இந்த காரியத்திற்காக ஆண்டவருடைய சமூகத்துல நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன், எனக்கு பதில் தரவில்லையே, எனக்கு வரவில்லையே, இது நடக்குமா இது நடக்காதா என்று நீங்கள் சோர்ந்து போய் கூட இருக்கிறீர்களா? வேதத்துல நாம் பார்க்கிறோம், நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் இரவும் பகலும் அவருடைய சமூகத்திற்கு முன்பதாக நிற்கிறதாம். நீங்கள் செபிக்கிற ஒவ்வொரு ஜெபமும், நீங்கள் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை நீங்கள் செபிக்கிற ஒவ்வொரு ஜெபங்களும் அவருடைய சமூகத்துக்கு முன்பதாக நிற்கிறது. சோர்ந்து போய் விடாதீர்கள், கலங்கு போய் விடாதீர்கள், துக்கித்து விடாதீர்கள். நிச்சயமாய் உங்களுடைய ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் தருகிறவராய் இருக்கிறார். உங்கள் ஜெபங்கள் எல்லாம் அவருடைய சமூகத்துல நிற்கிறது. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது உத்தமமாய் நடந்து, உண்மையாய் நடந்து, அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு பிரியமாய் நீங்கள் வாழ்வீர்கள் என்றால் உங்கள் ஜெபத்திற்கு நிச்சயமாய் பதில் தருவார். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஜெபங்கள் அவருடைய சமூகத்தில் நிற்கிறது என்பதை நீங்கள் மறந்து போய் விடாதீர்கள். நீங்கள் விசுவாசத்தோடு கூட ஜெபிங்கள். அப்பா, நான் இரவும் பகலும் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, என் ஜெபங்கள் உங்களுடைய சமூகத்துல நிற்கிறது என்பதை நான் விசுவாசிக்கிறப்பா. நீங்க ஏற்ற வேலையில உங்களுடைய சித்தத்தின்படி நீங்க பதில் தருவீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன் என்று நீங்கள் நம்புங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி கூட நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் தியானித்த வசனத்தின்படியாய் இரவும் பகலும் எங்களுடைய ஜெபங்கள் உம்முடைய சமூகத்துல நிற்கிறது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. நாங்கள் உத்தமமாய் நடந்து எங்கள் ஜெபங்கள் உம்முடைய சமூகத்துல நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஏறெடுத்துக் கொண்டே இருக்கிறோம் ஆண்டவரே. நிச்சயமாய் இந்த நாளில் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில அவருடைய ஜெபங்கள் உம்முடைய சமூகத்துல நிற்கிறபடியால ஏற்ற வேளையில உம்முடைய சித்தத்தின்படி என்னென்ன காரியங்களுக்காய் அவர்கள் சோர்ந்து போய் செபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அதற்கு இந்த நாளில நீங்கள் பதில் தருவீராக என்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்க விசுவாசிக்கிறோம் அப்பா. நீங்க அப்படியே நீங்க செய்கிறபடியால எங்கள் ஜெபங்களில் ஒன்றும் வீணாக வீணாக போவதில்லை படியால நீங்க அதற்கு பதில் தருகிறபடியால் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.